ஆனால் ஸ்ரீ பராசக்தி வெயிலுகந்த amman கோவில் தேரோட்டமானது ஒரே நாளில் நிலையில் இருந்து இழுக்கப்பட்டு ரதவீதி வழியாக இழுத்து வரப்பட்டு நிலையில் கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறது. இதேபோல் ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் தேரோட்டமானது தைப்பூசத்தை முன்னிட்டு நடைபெறுகிறது. தேர் இழுப்பவர்களில் பேதங்கள் கிடையாது. எல்லாவற்றிலும் பேதங்கள் பார்க்காத மனிதர்களாலேயே இழுக்க முடியும் என்பதே தேரோட்டம் உணர்த்தும் உண்மை ஆகும். தேர் வடத்தை பிடித்தபடி ஆயிரக்கணக்கான பேர் நிற்கும்போது அங்கே அபரிமிதமான மனித சக்தி பொங்கத் தொடங்குகிறது. அத்தனை மனிதர்களும் கடவுளின் அருளை வேண்டி கூடியிருக்கும் போது அங்கே பிரார்த்தனையின் சக்தி மகத்தானதாக மாறுகின்றது. தெய்வத்தின் வாகனம் தேர். அத்தேரினை மனமுருகி வேண்டிக் கொண்டு இழுப்பது பக்தியின் வெளிப்பாடு. அப்படி ஒருமித்த மனதுடனும் பக்தியுடனும் இருக்கிற மக்களுக்கு தெய்வமே சூட்சுமமாக வந்து சக்தியை வழங்குகிறது என்பது ஐதீகம். எனவே பக்தர்கள் amman அருளைப் பெற தேர் இழுக்க முன்வர வேண்டும். பொது சங்கங்களிலும் அன்று விடுமுறை விடப்படுகிறது. பக்தர்கள் அவ்விடுமுறையை பயன்படுத்தி தேர் இழுக்க முன்வர வேண்டும். ஊர் கூடி தேர் இழுப்போம், amman பேரருளைப் பெறுவோம். நேர்த்திக் கடன் செலுத்துபவர்கள் மற்றும் விரதம் மேற்கொள்பவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள்: அக்கினி சட்டி எடுத்தல், ரதம் இழுத்தல் இவற்றிற்காக நேர்ந்து கொண்டவர்கள் முதலில் தங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும். நேர்த்திக் கடன் செலுத்துபவர்கள் சாற்றுதலுக்கு மறுநாள் ஸ்ரீ mariamman கோவிலுக்கு சென்று முழுமையான விராலி மஞ்சளை மஞ்சள் நூலில் கட்டி தங்களது வலது கையில் காப்பு கட்டிக் கொள்ள வேண்டும். நேர்த்தி கடன் செலுத்தி பின் காப்பு கயிற்றினை நீர்நிலையில் மட்டுமே போட வேண்டும். பால்குடம் ஆயிரங்கண் பானை எடுப்பவர்கள், கோரிவரம் மேற்கொள்பவர்கள், அங்க பிரதட்சணம் ஆக்கி வைப்பவர்கள், அக்கினிச்சட்டி எடுப்பவர்கள், ரதம் இழுப்பவர்கள் தங்களது இல்லங்களில் சாற்றுதல் நாளன்று வேப்பிலை காப்பு கட்டிக்கொள்ள வேண்டும். இதே போன்று கொடியேற்றம் பொங்கல் தினங்களில் புதியதாக வேப்பிலை காப்பு கட்டப்பட வேண்டும். விரதம் மேற்கொள்பவர்கள் எவரும் சாற்றுதல் நாள் முதல் கொடியிறக்கும் நாள் வரை குழந்தை பிறந்த வீடு, சடங்கு வீடு, இறப்பு நிகழ்ந்த வீடு போன்ற இடங்களுக்கு செல்லுதல் தவிர்க்கப்பட வேண்டும். மண்பொம்மைகள் நேர்த்திக் கடனாகச் செலுத்தும் பக்தர்கள் கோவிலில் அதற்கான இடத்தில் செலுத்திவிட்டு காணிக்கையை கோவில் உண்டியலில் செலுத்த வேண்டும். விரதம் இருப்பவர்கள் சாற்றிய நாள் முதல் நகம் வெட்டுதல், முடிவெட்டுதல், எண்ணெய் தேய்த்து தலை முழுகுதல், செருப்பு அணிதல் போன்றவைகளை மேற்கொள்ளுதல் தவிர்க்கப்பட வேண்டும். மேலும் தலையில் பேன் பார்க்க கூடாது. உணவில் பயறு வகைகள், கிழங்கு வகைகள், கசப்பான காய்கறிகள், கீரை வகைகள், முருங்கைக்காய் போன்றவை சேர்த்தல் கூடாது. விரதம் மேற்கொள்பவர்கள் இதர வீடுகளில் உணவு தண்ணீர் அருந்துதல் கூடாது. கடைகளில் விற்கப்படும் உணவுகளை பயன்படுத்தக்கூடாது. விரிப்பு தலையணையின்றி தரையில் துண்டு விரித்து அல்லது தாயின் சேலை விரித்து படுத்து தூங்க வேண்டும்.
ஆண்கள் பீடி, சிகரெட் மற்றும் போதை தரும் பொருட்களை முற்றிலும் தவிர்த்து விட வேண்டும். கோவிலுக்கு வரும் ஆண் பக்தர்கள் கைலி, அரைகால் சட்டை அணிந்து வரக்கூடாது. பெண் பக்தர்கள் இறுக்கமான உடை அணிந்து வரக்கூடாது. கோவிலுக்கு செல்பவர்கள் கடைபிடிக்க வேண்டியவை: கோவிலை அசுத்தப்படுத்தும்படியான எந்த காரியமும் மேற்கொள்ளக்கூடாது. கோவிலுக்கு வருபவர்கள் பூ, மாலை, எலுமிச்சம்பழம், நெய், எண்ணெய் இவைகளில் ஒன்றையாவது கொண்டு வருவது நல்லது. கோவிலில் கொடுக்கப்படும் விபூதியை நெற்றியில் பூசிவிட்டால் எஞ்சியதை வீட்டுக்கு எடுத்துச் சென்று பயன்படுத்த வேண்டும். உப்பு, மிளகு மற்றும் ஆமணக்கு ஆகியவை கோவிலில் அதற்கான தொட்டியில் மாத்திரமே இடப்பட வேண்டும். கோவிலில் தேங்காய் உடைப்பவர்கள் அதற்கான அனுமதிச் சீட்டினை கோவிலில் பெற்றுக்கொள்ள வேண்டும். வீட்டிற்கு தீர்த்தம் எடுத்துச் செல்பவர்கள் அதில் பூசாரியை விபூதி இடச் சொல்லி எடுத்துச் செல்லுதல் நல்லது. கோவிலில் எந்த இடத்திலும் சூடம் ஏற்றுதல் கூடாது. கேந்திப்பூ வைத்து கட்டிய மாலை இவற்றை தெய்வங்களுக்கு சாற்றுதல் கூடாது. mariamman திருவிழாவின் போது குழந்தை வரம் வேண்டி கோவிலுக்கு வாழைத்தார் செலுத்தும் பக்தர்கள் ஊத்தம் போடாத நேந்திரம் பழத்தார் செலுத்துவது நல்லது. amman திருவிழாவின் போது கோவிலுக்கு குலை தள்ளிய வாழை மரங்கள், தென்னம்பாளைகள், பாக்குப்பாளைகள், சவுக்கு, ஈச்சங்குலைகள், வாழைப்பழத்தார், பப்ளி மாச, அன்னாசி, பலா, ஆரஞ்சு, ஆப்பிள் போன்றவைகளை செலுத்தலாம். இவை அலங்காரத்திற்காக கயிற்றில் கட்டித் தோரணமாக தொங்கவிடப்படும். இதற்காக கயிறு மற்றும் பிரிமனைகளும் வாங்கிக் கொடுப்பது நல்லது. virudhunagar ஸ்ரீ பராசக்தி mariamman மனிதர்களை காப்பதில் முதலிடம் பெறுபவர் எனவும் மழைக்குரிய தெய்வமாகவும் ஆயிரம் கண்ணுடையவளாகவும் போற்றி வழிபடப்படுபவள் ஆவாள். அவளை நம்பியோர் என்றும் கைவிடப்படுவதில்லை. இதனால் virudhunagar மக்கள் இவளை தங்களை காக்கும் தெய்வமாக ஏற்றுக்கொண்டு தங்களது குறைகளை இவளிடம் கூறி அதற்கான பரிகாரங்களையும் அறிந்து நிறைவேற்றி அம்மனுக்கு நன்றிக்கடன் செலுத்தி சிறப்பானதொரு வாழ்க்கை வாழ்ந்து வருகின்றனர் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. omsakthi.